மேல்லோகத்தில் வம்ச பரம்பரையாக மானிடர்களை அப்படித்தான் அழைக்கின்றோம்.
ஓ, மேல்லோகமா?
ஆம்,
என்ன எதுக்கா இங்கே கூட்டிட்டு வந்தீங்க?
உன்னுடைய ஆயுட்காலம் முடிந்து விட்டது, அதனால் உன்னை இங்கே கொண்டு வந்து விட்டோம்.
ஐயோ ஐயோ, ஆயுட்காலம் முடிஞ்சு போச்சா? யோ, என்ன ஒரு 2 மினிட்ஸ் பூலோகம் அனுப்பு ப்ளீஸ், 2 மினிட்ஸ்.
அதற்கும் இங்கேயே வசதி இருக்கின்றது.
யோ, அசிங்கமாக பேசாத. கீழே போய் கடலூர் பூதலிங்கன்னு ஒருத்தரை பார்த்து ஒரு பேயரை விட்டு வரணும்.
யார் அவர்? கடலூர் பூதலிங்கம்.
பெரிய ஜோசியரான். நேற்றுக்கு தான் என் ஜாதகத்தை பார்த்து தம்பி உனக்கு ஆயுசு கட்டின்னு 1000 ரூபா வாங்கினார்.
அவருடைய ஆயுட்காலம் முடிந்து நேற்றே அவரை இங்கே கொண்டு வந்து விட்டோம்.
நம்ம துட்டு தான் அவருக்கு பாலா?
சடகேச மடவாச கரு எருமை வாகன் எரி புருவ பெருமியூச உயிருசுவ ரூபன் கதி என்று விதி என்று கயிறாக கொண்டு அயராத தேவன் அவன் சிவனார்க்கு நேசன். மண்ணிலே காலன் விண்டிலே தேவன் காலத்தின் சூழன் ஞானத்தின் சீலன்.
என்ன இன்னும் இருக்கா?
இருக்கு. விண்டவர் கண்டிலர் கண்டவர் விண்டிலர் யம தர்மராஜன் என தர்மராஜன் பராக் பராக்.
சூப்பரா இருக்கு. Once more.
அட கம்முனு இருப்பா.
ஏன்
இதை ஒரு தரம் சொல்லிட்டு என் உயிரை போகுது.
உனக்கே உயிர் போகுதா?
ஆமாம், டியூட்டியை சேஞ்ச் பண்ணிக்குவாங்கடானா ஒரு பையன் வர மாட்டேன்றான். அப்படி ஏதாவது ஒரு வார்த்தை விட்டுட்டா கூட வர மாட்டேன்னு இந்த அங்கேயே நின்று தர்மராஜன்
யமதர்மன் ஏன் அவ்வளோ அவசரத்தில் நிற்கிறாரு?
அடம் பிடிக்கிறாரு.
நீ ஏதாவது லைன் விட்டுருப்ப.
இல்லை, அதுக்கப்புறம் ஏதாவது வார்த்தை மாற்றி சொல்லிட்டா எக்ஸ்ட்ரா ரெண்டு கொம்புன்னு சபிக்கிறாரு. இருக்கிற கொம்பு வச்சு ஒன்றும் பண்ண முடியல.
உனக்கு உடம்போட கொம்பு பெருசா இருக்கு.
ஆமாம், என்ன வார்த்தை விட்டு விட்டேன்?
பரா குட்டை.
ஆ பராக்.
ஏன்பா யமனுக்கு சாப்பாடே போட மாட்டீங்களா? பஞ்சமா இருக்கார்.
வாழ்க தர்மம்.
வாழ்க தர்மம்.
அரே தும் கோன் ஹை?
இந்தி தெரியாது போடா.
போடாவா?
ஆமா, சாரி போங்க. ஏங்க இந்தி இவ்வளோ தூரம் வந்துருச்சா? நரகம் வரைக்கும் இந்தி வந்துருச்சு. இல்லை இந்தி வந்தா நரகமா? என்ன சரியா புரியலையே. ஏங்க உங்களுக்கு ஹிந்தி வேற தெரியுமா?
ஹிந்தி மட்டுமா? ஹிந்தி மட்டுமா?
இங்க வாங்க, நடுவில் வாங்கண்ணே.
உலகத்தில் உள்ள அத்துணை மொழிகளும் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தோடா தோடா சொற்ப சொற்ப குறைச்சி குறைச்சி நான் அறியான்.
ஆ
சப்போஸ் சீனாவிலிருந்து ஒருவனை இங்கு அழைத்து வந்து விட்டால் அவனிடம் நான் என்ன மொழியில் பேச முடியும்? அச்சலிய பச்சக்குவா சியா ஹூக்கியா.
ஏங்க அரிசி பொரி ஒற்றைக்கலையெல்லாம் கேட்குறாரு?
உனது பெயர் என்ன என்று கேட்டார்.
அதையா இவ்வளோ நேரம் கேட்டீங்க? நல்ல வேளை நான் எங்கேருந்து வரேன்னு கேட்டீங்கன்னா நாளே முடிஞ்சு போயிருக்கும். ஏங்க இதெல்லாம் பேசுறீங்க? பேசாம நீங்க மலையாளத்தில் பேசுங்க. உலகத்தில் முக்காவாசி பேருக்கு தெரிஞ்ச பாஷை. அதான் உழைப்பாளிகள் சந்திரனை தவிர பாக்கி எல்லா இடத்துலையும் இருக்காங்க.
சித்திரகுப்தா, விசாரணை நேரம் தொடங்குவாய்.
ஓகே, நான் டிஃபென்ஸ்ல இருக்கேன் இன்னைக்கு.
டைரக்டர் ஜாரதி ஜால்ரா ஜாரதி ஜால்ரா ஜாரதி ஜால்ரா.
டைரக்டர் ஜால்த்ரி ஜால்ரா.
ஆங்கிள் பார்க்குறேன்னு கண்ணை குத்துறான் பத்தியா அவன்.
மானுடனே, உனது தொழில் என்ன?
திரைப்படம் director, writer, lyric writer, music director. Time கிடச்சுன்னா பிளாக்ல டிக்கெட்டு வைப்பேன்.
போகிறோம் போகிறோம் போகிறோம்.
100க்கு 200, 200க்கு 300.
நீ பிளாக்ல டிக்கெட் வைக்கிறது அடுத்த படத்துக்கு தானே, உன் படத்துக்கு இல்லை. பேசாம இரு.
சரி, சினிமா துறைக்குள் வருவதற்கு முன்னால் நீ என்ன தொழில் செய்து கொண்டிருந்தாய்?
ஆ, நான் விவசாயம் பண்ணணும்
ஊரில் விவசாயம் பார்த்துக்கிட்டு இருந்தேங்க.
விவசாயம். விவசாயத்திலிருந்து சினிமா துறைக்குள் எப்படி வந்தாய்?
சொல்லு.
ஒன்றும் இல்லைங்க, அது ஒரு பெரிய கதை.
அப்போ சீரியலாக எடுப்போம்.
ஒரு நாள் நிலத்துல உழுதுகிட்டு இருந்தாங்க.
ஓஹோ,
திடீர்னு கலப்பையில ஏதோ சிக்கிக்கிச்சு.
சிக்கிக்கிச்சா?
மாட்டிக்கிச்சு, பூந்துக்குச்சு, நோய்ஞ்சிக்கிச்சு. அவருக்கு தமிழே தெரியாது, படா பேஜார்.
என்னான்னு எடுத்து பார்த்தா பிலிம் ரோலு.
ம்,
திரையுலகமே என்ன வா வா வான்னு கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு. கப்புடு குதிச்சிட்டேன்.
குதிச்சிட்டாய்.
கப்புன்னு குதிச்சிட்டார், டகால்னு பூந்துக்கினார், நோய்ஞ்சிக்கினார். ஏங்க நாங்கள் சொன்னால் புரிய மாட்டேங்குது, இந்த மாதிரி உலகத்தில் இருக்க எல்லா பாஷையும் புரியுன்றீங்க, மெட்ராஸ் பாஷை புரியல உங்களுக்கு. ஆ ஆ
சரி, விவசாயத்திற்கும் சினிமா துறைக்கும் என்ன சம்பந்தம்?
ரெண்டுமே ஃபீல்டுங்க.
கரெக்டுங்க, ரெண்டுமே ஃபீல்டுங்க. அங்கே கலப்பையை பிடிக்கிறான், இங்கே கிளாப் கட்டையை பிடிக்கிறான். அங்கே விதையை செலக்ட் பண்ணுறான், இங்கே கதையை செலக்ட் பண்ணுறான். அங்கே யூரியா கலையிறான், இங்கே ஏரியா கலையிறான். அங்கே பம்பு செட்டு போட்டு தண்ணி அடிக்கிறான், இங்கே ரூம் போட்டு தண்ணி அடிக்கிறான். அங்கே ஆழ உழறாங்க, இங்கே அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல வரேன்ப்பா. நீ ஏன் பதற?
சித்திரகுப்தா, இவனது பாவ புண்ணியங்களை பற்றி கூறுங்கள்.
ஏங்க பாவம், நாங்கள் புண்ணியமே கிடையாது. பாட்டு எழுதி என்ன என்ன அசிங்கம் பண்ணிட்டாங்க இவன்.
அப்படியா?
இவன் பாட்டு இவனே கேட்கணும்னு சொல்லுங்க.
இவனை உடனடியாக எண்ணெய் கொப்பரை கிழித்து சென்று நன்றாக வறுத்து கண்டந்துண்டமாக்கி எனக்கு எடுத்து வாருங்கள்.
ஆஹா, கொப்பாயிலிருந்து எண்ணெய், தேங்காயிலிருந்து சட்னி.
என்ன கொப்பரை கூட சந்தோஷமா போறாங்க.
நேற்று இரவு நன்றாக தூங்கினாயா?
சரியான தூக்கமே இல்லைங்க, நரக வேதனை.
ஏன்?
ஒரு கொசு கூட கடிக்கல.
கொசுக்கடி இல்லை என்றால் உனக்கு உறக்கமே வராதா?
வராதுங்க. நான் பழைய மாம்பலத்துலேருந்து வரேன். எனக்கு அந்த கொசுக்கடி இல்லாட்டா அட்மாஸ்பியரே சரியில்லாத மாதிரி ஒரு ஃபீலிங்.
கவலை வேண்டாம், கொசுக்களுக்கு நான் ஏற்பாடு செய்கிறேன்.
அப்படியே கடிக்கவும் ஏற்பாடு பண்ணுங்க.
இரவு விருந்து உண்டாயா?
ஆ, உண்டே உண்டே, நல்லா இருந்தது.
நன்றாக இருந்ததா?
ஃபிங்கர் சிப்ஸ் இருக்குதான்னு கேட்டேன், கொடுத்தாங்க.
கொடுத்திருப்பார்களே.
மோதிரத்தோடு இருந்தது. கேட்டால் தேவரோட ஃபிங்கருங்கிறான். எப்படிங்க?
ஆமாப்பா, இந்திராதி தேவர்கள் எங்கள் எதிரிகள். தவறி எங்கள் ஆளுகைக்கு உட்பட்டால் விரல்களை வறுத்து விடுவோம்.
நல்லா தான் வறுக்கிறீங்க, உப்பு தான் குறைச்சலாக போட்டிருக்கீங்க. ஏப்பா நேற்றுக்கு நைட்டு கூட்டின்னு வந்தேன், இன்னி வரைக்கும் விசாரணையே வைக்கிறேன். நீ தானே இந்த நரகத்துக்கெல்லாம் இன்சார்ஜ்.
ஆமாம்.
என்னய்யா வந்தா ஒருத்தனை எப்படி வரவேற்கணும்னு தெரியல. ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு கேபரே ஹோட்டல் கூட இல்லை.
கேபரே என்றால் என்ன?
கேபரே தெரியாதா?
தெரியாது.
என்னய்யா துணி காதை கட்டியா.
என்ன இசை சத்தமாக வருகிறது?
அது ஒன்றும் இல்லைப்பா, அந்த காலத்தில் ட்ராமாவில் ரகசியம் சொல்கிறேன்னா காதுகிட்ட வாயை மாத்திரம் அசைச்சு பின்னாடியிலேருந்து மியூசிக் போடுவாங்க. ஏன் மியூசிக் போடாதப்பா, சைலண்டாக சொல்லிக்கிறேன் வா.
ஒன்றுமே கேட்கவில்லையே.
நான் ஒன்றுமே சொல்லலையே, சொன்னாதான் கேட்கும். சொல்லணுமா? வாயை அசைச்சாலே புரிஞ்சுக்கணும்.
சித்திரகுப்தா, அது என்ன ரகசியம்?
அது ஒன்றும் இல்லை.
எதையும் மறைக்க கூடாது.
அதுதான் கேபரே. போ. அடுத்த காட்சி எங்களுடைய கிரேசி தீவ்ஸின் பாலவாக்கத்திலிருந்து ஒரு 3 நிமிடங்கள். வாங்க வாங்க வாங்க. ஆ, பெரிய மாப்பிள்ளை தெரியாதா?
பெரிய மாப்பிள்ள.
நம்ம வீட்டில் தானே பெரிய மாப்பிள்ளை. நம்ம எய்த்து வீட்டுக்கு சொல்கிறீங்க. ஆ,
என்ன சுதர்சனம், வீட்டெல்லாம் அமர்க்கலமா கட்டி முடிச்சிட்டேன். உஷாக்கு கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணிட்டேன். மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. அட, வேலைக்கு ஆள்லாம் கூட வச்சிருக்க போல இருக்கு. இந்தாப்பா அந்த பெட்டியை கொண்டு வா.
சுதர்சனா, யார் இது?
யாரு இதா? என்ன சுதர்சனம், வேலைக்காரன் மரியாதை இல்லாம பேசுறான். நான் மிலிட்டரிக்காரன், சுட்டு போடுவேன் சுட்டு.
ஐயோ, இது வரைக்கும் மிலிட்ரியில் எத்தனை பேரை சுட்டிருக்கீங்க?
எனக்கு எதுக்குப்பா அந்த வம்பெல்லாம்?
என்ன சுற்றுவேன் நீங்கள்?
நான் மிலிட்டரியில ஹெட் குக்கா இருந்தேன்.
சமையல். ஆ,
நான் சுட்டதெல்லாம் இட்லி, தோசை, சப்பாத்தி, அவ்வளோதான்.
வெக்கமே படாத சொல்கிறீங்க.
அது போக போக உங்களுக்கே புரியும்.
ஆ,
2-3 நாளைக்கு வெளியில போற வேலை எதுவும் இல்லையே.
ஆ, டிஃபன் காஃபியெல்லாம் சாப்பிட்டு மவுண்ட் ரோடு வரைக்கும் போயிட்டு வரணும்.
ஐயய்யா, இந்த வீட்டுக்குள்ளே வந்துட்டா 5 நாள் எங்கேயுமே போக முடியாது.
ஏன்?
அது கூவத்தூர் பங்களா மாதிரி இது. உங்களுக்கு என்ன வசதி வேணால் பண்ணி கொடுப்போம், வெளியில் போகக்கூடாது. ஆ, புரிஞ்சா புரியும் உங்களுக்கு, ஒரு 2 நாளில் புரியும். ஆ, ஓகே ஓகே. எல்லாம்
வணக்கம் சார்.
ஏயா இப்போ தான் கிளம்பி வருவியா? அறிவு இல்லையா அவனுக்கு? ஆ, டக்கு டக்குன்னு வர வேணாமா?
ஆ சார், நீங்கள் 2-3 நாளாக வெளியே வரலையா? அதான் உங்களை பார்த்து பேசிட்டு போகலான்னு வந்தேன்.
அதனால நீ வீட்லேயே இருந்தியாக்கும். ஆ, வேணாம் வேணாம், நீ பேசிட்டு பாரு.
2-3 நாளாக வெளியே வரலையா?
நீ பேசுனது ரொம்ப ஜாஸ்தி.
ஆமாம்
ஆ, இவர் தான் ஏகலைவன்.
ஆ, அடேடே,
ஆ, பெரிய எழுத்தாளர், அவரே சொன்னார். ஆமாம், அவர் தான்.
எழுத்தாளர் ஏகலைவனா?
ஆமாம்.
ஏ போருங்க, அவர் யாருன்னு கேளுங்க.
ஆ, அவர் யார்? உங்கள் ரிலேட்டிவா?
கொஞ்சம் டிஸ்டன்ட் ரிலேட்டிவ், எங்கள் அப்பா.
சார், இவர் என்னோட சகல பேரு மாதவன், மிலிட்டரியில் இருக்கார்.
ஆ, ஓ, நானும் மிலிட்டரியிலேருந்து ரிட்டையர் ஆன ஒரு பாத்திரத்தை வச்சு கதை எழுதலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஆ, அவர்கிட்ட கேளுங்க, அவர்கிட்ட இல்லாத பாத்திரமே கிடையாது. இப்போ கூட ஜல்லடக்கரணி வாங்கினார்.
சாருக்கு எப்போவுமே எல்லாமே தமாஷ் தான்.
ஆ,
சார், எனக்கு நேரமாயிடுச்சு சார், நான் வீட்டுக்கு போகணும்.
ஏங்க நேரமாயிடுச்சுன்னு சொல்றதுக்கு வந்தீங்களா இங்க?
இல்லை சார், நேரமாயிடுச்சு, என் பசங்கள்லாம் வீட்டில் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க சார்.
பசங்களா?
ஆமாம் சார்.
யோ, உன்னை பார்த்தா கல்யாணம் ஆன மாதிரியே தெரில. கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆ, ஆயிடுச்சு சார்.
எத்தனை பசங்க?
3 பசங்க சார், 3மே த்ரின்ஸ்.
த்ரின்ஸா?
ஆ
3 பேர் இருந்தா ட்ரிப்ளெட்டுன்னு சொல்லணும்.
சார், அதில் ஒரு அதிசயம் நடந்தது சார்.
அதுல ஒரு குழந்தை உங்களுது இல்லையா?
இல்லை சார், என் குழந்தை தான் சார்.
அப்புறம் என்ன அதிசயம்? 3மே உங்களுது இல்லையா?
இல்லை சார், 3மே என் குழந்தைங்க தான் சார்.
ஆ,
சார், என் ஒய்ஃப் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்களா
எனக்கு எப்படியா தெரியும்?
சார்? என் ஒய்ஃப் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்களா?
யோ, எனக்கே தெரியாதுங்கிற அவரை போய் கேட்குற.
இல்லை சார், என் ஒய்ஃப் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்க.
சரி.
அப்போ நானும் என் ஒய்ஃபும் 3 தெய்வங்கள் படம் பார்த்துட்டு வர்றோம்.
ஆ,
ஒரே பிரசவத்துல 3 குழந்தைங்க பிறந்தது சார்.
நல்ல வேளை நீ அலிபாபாவும் 40 திருடங்களும் பார்க்கல. கிளம்பு கிளம்பு போ.
என்னப்பா இப்படி எல்லாம் ஒரு ஆளு.
ஐயோ, எனக்கு கடத்தெல்லாம் பயமா இருக்கே.
ஏன் மாமா பயப்படுறீங்க? ஃபர்ஸ்ட் கடத்தல் சான்ஸ், தைரியமா போயிட்டு வாங்க.
ஐயோ, எனக்கு பயமா
ஏங்க
சொல்ற சின்ன பையன் இவனை தான் கடத்தின்னு வந்திருக்கோம். கடத்தப்பட்ட பையனே சொல்றான், என்ன உதற பள்ளி மாதிரி.
பையனை பாருங்க, துரு துருன்னு இருக்கான்.
கொஞ்சம் எண்ணெய் போடு, பள பளன்னு ஆயிடுவான்.
சுதர்சனம், தைரியமா போயிட்டு வாங்க, நான் இருக்கேன்.
நீ இருப்ப, அவர் இருக்கணுமே.
ஏன் நீங்க நான் போகல?
அதானே
அவரையே போக சொல்றீங்க, அப்புறம் யார் சமைக்கிறது?
அக்கா. ஓவர் நைட்டு அம்மாவோட எல்லா பவரையும் நீ எடுத்துக்கினியா? என்னக்கா அது? நீ பச்சை புடவை கட்டும் போதே நினச்சேன், ஐயோ எல்லா பவரும் அக்காவுக்கு வந்துடுச்சுடா. இது அக்காடா, நம்ம அக்காடா இது. ஏய் அக்காடா டே. ஆ ஆ வயசு வித்தியாசம்லாம் பார்க்காதீங்க. அக்கா அக்கா அக்கா. யார் இவன்? பெரிய ஆளை வருவாப்பா, பெரிய ஆளை வருவா வருவா. விடாத விடாத, தொடர்ந்து பண்ணிட்டே இரு. ஆ ஆ
எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை,
பெங்களூர் போகணுமாக்கா? பெங்களூர் வேண்டாமா, மிலிட்ரி சாப்பிடணும்.
மிலிட்ரி சாப்பிடணும்னு.
மைலி
இல்ல, இவர் சமைச்ச சாப்பாட்டை சாப்பிடணும்னு.
ஆ ஆ ஆ ஏ
மைலி, நான் போயிட்டு வரேன்பா.
Okay okay.
அடப்பா, பார்த்து போ, பார்த்து.
சுதர்சனம், வரும்போது நியூஸ் பேப்பர் வாங்கிட்டு வாங்க.
பாத்தீங்களா பிஎம் என்ன கமாண்டிங் பிஎம்
ஆ இந்த கோட்டு போட்டால் பிஎம்மா? பிஎம்எல்லாம் எங்கே வேணால் இருக்கலாம். தமிழ்நாட்டில் சிஎம் தான் பவரு, தெரிஞ்சு வச்சுக்கணும். தெரியுதா? கெத்துனா கெத்து இது. ஆ புரியுதா? அது என்னது பிஎம் பிஎம்னு?
பெரிய மாப்பிள்ளை.
அதையா சொன்னேன். ஆனால் நான் சொன்னது இதுதான். வா. ஏன்பா அவங்க போயிட்டாங்கப்பா. போ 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 போ. உண்டு உண்டு, உனக்கு பதவி உண்டு, போ.